அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Deenul islam என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கடன் சுமை தீர இறை தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த ஒரு அற்புதமான அமலை பற்றி தான். வாழ்க்கையில் நம்ம எத்தனையோ பேர் சோதனை சந்திக்கிறோம். சர்வ சாதாரணமாக சோதனைகளை நாம் எதிர்கொள்கிறோம். ஆனால் நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு சோதனை என்றால் அது கடன் தான். இன்றைய காலகட்டத்தில் கடன் சுமையால் அவதிப்படுகிற எத்தனையோ குடும்பங்கள் இருக்கு. அப்படிப்பட்ட கடன் சுமையை குறைக்க, கடன் இல்லாமல் வாழ இறை தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த ஒரு துவா, அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன துவான்னா, அல்லாஹும்ம இக்ஃபினி பி ஹலாலிக அன் ஹராமிக்க வஅஹ்னினி பி ஃபضலிக அம்மன் சிவாக். இந்த துவாவை ஐந்து நேர தொழுகைக்கு பிறகும் பத்து செலவாத் ஓதிவிட்டு இந்த துவாவை மூன்று தடவை ஓத வேண்டும். பிறகு பத்து செலவாத்தை ஓத வேண்டும். தினமும் நாம் இப்படி செய்து வந்தோம் என்றால் நிச்சயமாக நம் கடன்கள் எல்லாம் அடைந்து நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ அல்லாஹ் உதவி செய்வான் இன்ஷா அல்லாஹ். இது வரும் வார்த்தை அல்ல, நிறைய பேருக்கு இந்த அமல் கை கொடுத்திருக்கிறது. யாரெல்லாம் கடனால் அவதிப்பட்டு வருகிறீர்களோ அவர்கள் எல்லாம் அல்லாஹ் மீது நம்பிக்கை வைத்து ஈமானோடு இந்த துவாவை ஓதி வாருங்கள். நிச்சயமாக உங்கள் கடன் சுமையை அல்லாஹ் நிவர்த்தி செய்வான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.